வந்து அதிர்ஷ்ட தவளைன்னு சொல்லுவாங்க.
தவளை.
ஸோ இதில் வாயில ஒரு காயின் இருக்கும்.
ஆ ஆ ஆ இருக்கு.
ஸோ நீங்கள் இதை வந்து வீட்டுக்குள்ளே பார்த்த மாதிரி வைக்கணும். இது அதிர்ஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இதுக்கு பேர் ஈவலைன்னு பேர். ஸோ அந்த ஈவலை போக்கிறதுக்கு இதில் வந்து அதிர்ஷ்ட தவளை இருக்கும், குபேரன் இருக்கும்.
ஆ ஆ ஆ
இந்த மாதிரி ஜஸ்ட் வச்சா கோமதி சக்கரை மரத்துலேயே பண்ணியிருப்பாங்க, சோழிலே மரம் பண்ணியிருப்பாங்க.
ம் இதோ
ஸோ சோழி மரம் இதெல்லாமே இருக்கும் நம்மகிட்ட.
ஆ இதோ
ஸோ இது வந்து பெரிய சோழி, கருஞ்சோழின்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த ராகு கேது மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் இதை சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஆற்றல் இது. ஸோ இதில் ருத்ராட்சம் மரம் இருக்குது. இந்த மாதிரி மரங்கள்லாம் நம்மகிட்ட இருக்குது. அதே மாதிரி ஒரு வேலைக்கு போகிறாரு, மனைவி குழந்தை அவர் தான் பார்த்துக்கிறாருன்னா அந்த அரவணைப்பில் இருக்கிறது.
ம் <laughs>
ஸோ இது ஸோ இப்போ பசங்க படிக்கிறாங்கன்னா அவங்களோட இடத்துல இந்த மாதிரி வைக்கலாம். ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா அதே தான், கணவன் வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை பார்த்துக்கிறது, அந்த அரவணைப்பில் வைக்கிறது.
ஏ பார்த்துக்கிறாரு.
ஏன்னா அந்த இரவுல வேகமாக பறக்கும், ஆனால் ஒரு சத்தம் கூட வெளியில கேட்காது.
ஆ
நான் அதே சொன்ன மாதிரி தான், கணவன் மனைவி ரெண்டு பேரும் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு.
ஆ ஆ ஆ குழந்தைய பார்த்துக்கிறேன்.
ஸோ அந்த மாதிரி முருகன் பார்த்தீங்கன்னா அழகாக இருப்பார் ரெசின்ல. ஸோ மயிலில் வந்து ரொம்ப அழகாக இருப்பார். இது இது வந்து தன்வந்திரி. இது வந்து இதுவும் விளக்குதாம்மா. இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பீங்கான்ல இருக்கும், உள்ள வந்து இந்த மாதிரி மெழுகுவத்தி டைப்பு மெழுகுவத்தி இது பண்ணிட்டு உள்ள வச்சுட்டா அது நல்ல ராமன் குதிரை வளர்த்த கதை மாதிரி தான்.
ஆ ஆ ம் ம் ம்
ஸோ இது வந்து கருப்பு குதிரை. வீட்டில் எதிர்மறையான விஷயங்களை இது விரட்டிடும். எப்பயுமே கருப்புக்கு வந்து அட்ராக்ட் பண்ற பவரும் உண்டு, அதை விரட்டுற பவரும் உண்டு.
ம்
கருப்பு டாக் வச்சிருந்தா அது கண்ணுக்கு எல்லாம் தெரியும்னுவாங்க.
ஆமாம் ஆமாம் சொல்லுவாங்க.
ஸோ மற்ற டாகோட அதே மாதிரி கருப்பு குதிரையோட லாடம், அந்த குதிரை லாடம் வந்து ரொம்ப வீக்.
க- கருப்பு பூனை கூட அப்படிதான்.
குதிரை வந்து ஐஸ்வர்யம், இதுக்கு பேர் வந்து அப்சரஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்திரனோடது. ஸோ இது வந்து கொம்பு வச்சிருக்கோம். இதுல ரக்கம் வந்தா இது இருக்க, நான் இந்த இதுல தான் வந்து பாத்தீங்கன்னா ரக்கம் வச்ச மாதிரி யூனிக்கான நம்ம லோகோ பண்ணியிருக்கேன்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
எல்லாம் பார்த்தீங்கன்னா ஈவலைன்னு சொல்லுவாங்க.
இது
இது வந்து அதிர்ஷ்ட தவளைன்னு சொல்லுவாங்க.
தவளை.
ஸோ இதில் வாயில ஒரு காயின் இருக்கும்.
ஆ ஆ ஆ இருக்கு.
ஸோ நீங்கள் இதை வந்து வீட்டுக்குள்ளே பார்த்த மாதிரி வைக்கணும். இது அதிர்ஷ்ட தவளை. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இதுக்கு பேர் ஈவலைன்னு பேர். ஸோ அந்த ஈவலை போக்கிறதுக்கு இதில் வந்து அதிர்ஷ்ட தவளை இருக்கும், குபேரன் இருக்கும்.
ஆ ஆ ஆ
இந்த மாதிரி ஜஸ்ட் வச்சா போதும் அந்த மாதிரி. இது இது லைட்னிங். இது தாரா பாருங்க, எல்லா கலர்லேயும் தாரா இருப்பாங்க.
தாரா.
இதுதான் தாராதேவி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வெள்ளை. ஸோ பீஸ் கொடுக்கறதுக்கு வெள்ளை தாரா.
ஆ
தாரா வந்து சூரியகாந்தி பூ வச்சு அம்பாள் வந்து சின்முத்திரையில தான் இருப்பா.
ஆ
ஒரு கால் வந்து மடக்கின மாதிரி, ஒரு கால் உடனே கூப்பிட்ட உடனே எழுந்திருச்சு வர மாதிரி.
ஆ
இது வந்து அதிர்ஷ்ட பூனைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பூனையில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உண்டியல் மாதிரி இருக்கும். ஆனால் பூனை வந்து உண்டியலில் எதுவும் போடக்கூடாது.
ஆ
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு குஷன் இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் வச்சு அழகாக வைக்கணும். ஸோ பூனைக்கு மணி கட்டுறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது இதுதான். ஸோ நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல வைக்கணும், அது நல்ல மாற்றம் இருக்கும் இதில்.
வைக்கணும்.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருமாள் சங்க சக்கர நாமங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ தரக்கோட்டை ஐட்டம்ஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்கும், பீங்கான் ஐட்டம்ஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்கும், எல்லாமே இருக்கும்.
இதெல்லாம் தரக்கொட்டை தானே?
ஆமாம், இதெல்லாம் தரக்கோட்டை ஐட்டம்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா கோமதி சக்கர மரம். இது கல்லாலான மரத்துக்கு பேர் கற்பக விருட்சம்னு பேர். அதை வந்து இந்த மாதிரி கோமதி சக்கர மரத்துலேயே பண்ணியிருப்பாங்க. சோழிலே மரம் பண்ணியிருப்பாங்க.
ம் இதோ.
ஸோ சோழி மரம் இதெல்லாமே இருக்கும் நம்மகிட்ட.
ஆ, இதோ.
ஸோ இது வந்து பெரிய சோழி, கருஞ்சோழின்னு சொல்லுவாங்க.
ஆ
இந்த ராகு கேது மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் இதை சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஆற்றல் இது. ஸோ இதில் ருத்ராட்சம் மரம் இருக்குது. இந்த மாதிரி மரங்கள்லாம் நம்மகிட்ட இருக்குது. அதே மாதிரி செயற்கையாக உங்களுக்கு வந்து ஃப்ளார்ஸ் இருக்கும். நாரியல் கணேசன் வேறு முழுக்க முழுக்க தேங்காயில் பண்ண விநாயகர் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுப்பார்.
ஆ ஆ
வீட்டில் வச்சா போதும், பிரச்சனைன்னும் பொழுது அப்படி அப்படியே கழண்டு விழும். ஸோ அது வரைக்கும் அப்படியே தான் இருக்கும்.
ஆ
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிக்கி பாட்டுன்னு சொல்லுவாங்க. பீங்கான்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பன்றி முகத்தில் உண்டியல் இது.
உண்டியல்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் உடச்சி தான் எடுக்கணும்.
ஆனால் இவரை உடச்சி தான் எடுக்கணும், காசு சேர்த்துட்டா.
இது வந்து யானை வடிவத்தில்.
ஆ ஆ
ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்ணம் வரும். அந்த கர்ணத்துக்கு ஒரு விலங்கு வரும். அந்த விலங்குக்கு ஏற்ற மாதிரி நம்ம உண்டியல் மற்ற விஷயங்கள்லாம் நம்ம பண்ணி வச்சுருக்கோம் எல்லாமே. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்பிள், மார்பிள்லேயே துர்கா, மார்பிள்லேயே குபேரன். ஸோ இதெல்லாம் வந்த உடனே அஞ்சாறு பீஸ் இருந்துச்சு, எல்லாம் ஓடிடுச்சு.
உங்க பேர்.
இப்போ ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இருக்குது.
ஆமாம்.
இந்த மாதிரி நல்லாவே இருக்கும் எல்லாமே நம்மளுது குவாலிட்டியாக இருக்கும் எல்லாமே. ஸோ இதெல்லாம் லேம்ப் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வச்சுருக்கிறோம். ஸோ இதெல்லாம் இந்த ஃப்ளார்ஸ் தான். ஸோ எல்லா ஃப்ளார்ஸும் வச்சுருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த ஐட்டம்ஸ் இருக்கும், அந்த ரெசின் ஐட்டம்ஸ் சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே இருக்கும், கிஃப்ட் ஐட்டம்ஸ் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம வந்து ஒரு அரசனாக இருக்கணும் அப்படின்னோம்னா இந்த மாதிரி சிங்கத்தோட இது, யானை வந்து ஐராவதம், வெள்ளை வெள்ளை விநாயகர், குதிரை வாஸ்து குறைபாடுக்கு அரணா மீன் பெருசு, விநாயகர் நர்த்தனம் ஆடுற மாதிரி இந்த பாசம் வச்சு. ஸோ ஆந்தையில் நம்ம கடை வந்து ஆந்தை ஸ்பெஷல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கணவர் வேலைக்கு போகிறாரு, மனைவி குழந்தை அவர் தான் பார்த்துக்கிறாருன்னா அந்த அரவணைப்பில் இருக்கிறது.
ம் ம் <laughs>
ஸோ இது ஸோ இப்போ பசங்க படிக்கிறாங்கன்னா அவங்களோட இடத்துல இந்த மாதிரி வைக்கலாம். ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா அதே தான், கணவன் வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை பார்த்துக்கிறது, அந்த அரவணைப்பில் வைக்கிறது.
ஆ பார்த்துக்கிறாரு.
ஏன்னா ஆந்தை இரவுல வேகமாக பறக்கும், ஆனால் ஒரு சத்தம் கூட வெளியில கேட்காது.
ஆ
ஸோ குபேரன் வந்து யக்ஷராஜன் சொன்னேன் இல்லைங்களா, அவர் பார்த்தீங்கன்னா யானை மேலே வந்து போகிற மாதிரி ஸோ ஒரு அமைப்பில் இருப்பார்.
ஆ ஆ
கையில் வந்து மூட்டைகளை வச்சுட்டு ஒரு ராஜாவாக நம்ம கேட்குற வரத்தை அள்ளி கொடுக்கறதுக்கு. இந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த காலத்தில் கடல் வணிகம் தான். ஸோ நம்ம வெளிநாட்டுக்கு போகணும் அந்த மாதிரினா இந்த மாதிரி சிம்பிள்ஸ் வச்சா போதும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெசின் ஐட்டம்ஸு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதே இதுதான் நிறைய பேட்டர்னில் இருக்கும்.
அதே தான் பேட்டர்ன்.
அதே மாதிரி இதில் வந்து லைட் வரும். இப்போ நைட்டில் வந்து இந்த இது பண்ணி விட்டோம்னா இந்த லைட் எரியும்.
இது பேட்ரி போயிடுச்சுன்னா பேட்ரி மாற்றணுமா?
ஆமாம், பீங்கா இது வாட்ச் பேட்ரி தாம்மா.
ம்
வாட்ச் பேட்ரி போட்டு நம்ம பண்ணிக்கலாம். ரொம்ப இது நல்லா இருக்கும் இதெல்லாம். அதே மாதிரி ரெண்டு பேருக்கு வேலைக்கு போகிறாங்க, குழந்தைய பார்த்துக்கணும், இணை பிரியாமல் இருக்கணும்னு இது. ஸோ ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக வந்து குழந்தைய பார்த்துப்பாங்க.
<laughs>
பார்த்தீங்கன்னா கணவர் வந்து மனைவி அரவணைப்பார், மனைவி வந்து குழந்தைய அரவணைப்பாங்க, இந்த மாதிரி. ஸோ இப்போ பிரிஞ்சிருக்காங்க, அவங்க வந்து சேரணும் அப்படின்னோம்னா இந்த பேட்டர்ன் வரும், பிரிஞ்சவங்க சேர்றதுக்கு.
ம் ம் ஓ <laughs>
இந்த மாதிரி அதான் அவங்களே வர மாதிரி ஒரு கூப்பிடுவாரு, அவங்க வர மாதிரி. இது வந்து ஜஸ்ட் வைக்கணும் தான், பூஜை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
வேற ஆ ஆ அவசியம் இல்லை.
ஒரே குடும்பத்துல மொத்த பேரும் இருக்கிறாங்க, அவங்க எப்பயுமே பிரி கூட ஒன்னா இருந்தா இந்த மாதிரி.
<laughs> நிறைய பெரிய ஃபேமிலி ஆயிடுப்பா.
ஆமா, பெரிய ஃபேமிலி. ஜென்ரலா குபேரன் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வடக்கு திசைக்கு சொந்தக்காரர் தான் குபேரன்.
ம் ம்
இப்போ நீங்க இப்படி வடக்கு திசைக்கு வச்சீங்கன்னா இந்த குபேரனோட இது வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு, மேற்கு நோக்கி போகும்.
ம்
இவர் வடக்கு பார்ப்பாரு, இது மேற்கு நோக்கி போகும். ஸோ பிரச்சனைகள் மறையும், வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த குபேரன் ரொம்ப வீரியமா இருக்கும்.
ஓ ஆ
பூஜை எதுவுமே தேவையில்லை. ஒரு சகப்புன்றது உங்களுக்கு வந்து மணி அட்ராக்ஷன் சொல்லுவாங்க. ஜென்ரலாக குபேரன் வந்து கிரீன் கலர்லாம் கொடுப்பாங்க, ஆனால் நம்ம சகப்புல கொடுத்துருப்போம்.
ஆ ஆ
எதனாலன்னா அந்த காலத்துல அந்த யக்ஷர் ராஜன், அதாவது வந்து யக்ஷர்னா ராட்சசன் எப்படி இருப்பான்னு யாருக்கும் தெரியாது.
ஆ
ஸோ நம்மளே ஒரு அசம்ஷன் பண்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சிகப்பு வந்து அம்பாளுக்கு பிடித்த கலர்.
ஓகே.
ஸோ அதனால அந்த சிகப்பு கலர் கொடுத்து நம்ம பண்ணியிருக்கோம். நல்ல மாற்றம் இருக்கும். இதை வந்து வடக்கு திசையை வைக்கணும். இந்த யானை வந்து கிழக்கு வடக்க பார்த்த குபேரன், லக்ஷ்மி, பெருமாள் இவங்க எல்லாருமே வடக்க பார்த்த மாதிரி வைக்கணும்.
குபேரன் எப்பவுமே வடக்க பார்த்த மாதிரி இருக்கணுமா? ஓ ஆ வடக்க பார்த்த மாதிரி இருக்கணும்.
கிரீன் கலர் பேக்ரவுண்ட்ல வைக்கணும்.
ஓ
குபேரனோட ஒரிஜினல் கலர் வந்து மஞ்சள் நீர் வைக்கணும். அவர் வந்து குரு வழி மாதிரி வருவார்.
ஆ ஓ ஓ
இது வந்து கணவன் மனைவி பிரியாம இருக்கிறதுக்கு இது.
ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அதே சொன்ன மாதிரி தான், கணவன் மனைவி ரெண்டு பேரு குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு.
ஆ ஆ ஆ குழந்தைய பார்த்துக்கிறேன்.
ஸோ அந்த மாதிரி முருகன் பார்த்தீங்கன்னா அழகா இருப்பார் ரெசின்ல. ஸோ மயிலில் வந்து ரொம்ப அழகா இருப்பார். இது இது வந்து தன்வந்திரி. இது வந்து இதுவும் விளக்குதாமா. இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பீங்கான்ல இருக்கும்.
ஆ ஆ
உள்ள வந்து இந்த மாதிரி மெழுகுவத்தி டைப்பு, மெழுகுவத்தி இது பண்ணிட்டு உள்ள வச்சுட்டா அது நல்லா ப்ளோ ஆகிட்டே இருக்கும்.
ம் ம் ம்
எல்லாமே பீங்கான் ஐட்டம்ஸ் தான்.
பீங்கான்.
மேலே வந்து புத்தர் அது மாதிரிலாம் இருப்பாங்க. வால் கிளாக்லாம் நம்மளே யூனிக்காக பண்ணுறது. இந்த எல்லா விதமான வால் கிளாக்கும் நம்ம யூனிக்காக பண்ணுறது தான்.
ஓ
ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், லாங் லைஃப் வரும். இது வந்து பென் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணலாம். ஆந்தைய
அது எதை வாங்குறது எதை விடுறதுனே தெரியாத அளவுக்கு நானும் பார்த்து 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 எனக்கு கன்ஃபியூஷனே ஆயிடுச்சு. எதையா விடுறது எதையா வாங்குறதுன்னு.
குதிரை லாடம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அந்த காலத்தில் வீட்டில் விற்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து குதிரை எங்கேயுமே இல்லை.
இல்லை
எல்லா இடத்துலையும் இருக்கிறது வந்து கோவேரி கழுதை தான் இருக்குது, குதிரையே கிடையாது.
ஆ ஆ கிடையாது.
ஏன்னா ஒரு குதிரை வந்து உங்களுக்கு பத்து லட்சம் பதினாலு லட்சம் போதுனால அது மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது, ஓட்டம் இல்லை.
ம் ம்
இப்போ முன்னையாவது கிண்டியில் ஒரு ரேஸ் கோர்ஸ்லேருந்து குதிரை ஓடம் கண்ணில் பார்க்கலாம் அந்த குதிரைன்னு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அதை பெட்டிங் கட்டுறதுனால அதை பராமரிப்பான். தெனாலிராமன் குதிரை வளர்த்த கதை மாதிரி தான். ஸோ இது வந்து கருப்பு குதிரை. வீட்டில் எதிர்மறையான விஷயங்களை இது விரட்டிடும். எப்பயுமே கருப்புக்கு வந்து அட்ராக்ட் பண்ணுற பவரும் உண்டு, அதை விரட்டுற பவரும் உண்டு.
ம்
கருப்பு டாக் வச்சிருந்தா அது கண்ணுக்கு எல்லாம் தெரியும்னுவாங்க.
ஆமாம் ஆமாம் சொல்லுவாங்க.
ஸோ மற்ற டாகோட அதே மாதிரி கருப்பு குதிரையோட லாடம், அந்த குதிரை லாடம் வந்து ரொம்ப வீரியம் ஜாஸ்தி.
க- கருப்பு பூனை கூட அப்படிதான்.
வெள்ளை குதிரை வந்து ஐஸ்வர்யம். இதுக்கு பேர் வந்து அப்சரஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்திரனோடது. ஸோ இது வந்து கொம்பு வச்சிருக்கோம். இதுல ரக்கம் வந்தா இது ஒரு நான் இந்த இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரக்கம் வச்ச மாதிரி யூனிக்கான நம்ம லோகோ பண்ணியிருக்கேன்.
யூனிகார்ன் correct.
ஆ யூனிக்கான நம்ம வச்சு பண்ணியிருக்கேன். ஸோ இதில் அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். கற்பக விருட்சம், மீன். ஸோ குபேரன் வந்து இதில் பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பார் பாருங்க. இந்த மாதிரி குபேரன்லாம் நம்ம பார்க்க முடியாது, நல்லா இருக்கும். கற்பக விருட்ச மரத்துக்கு கீழே இருப்பார்.
லாஃபிங் புத்தா.
ஆமாம், லாஃபிங் பேனு.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI ஒலி எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.